அனைவருக்கும் வணக்கம். அன்பான நாவல் மைண்டு நேயர்களே, ஜோதிடத்திலே மிகுந்த நம்பிக்கை கொண்ட அன்பர்களே, இந்த மாத பலன் அப்படின்னு சொல்லக்கூடிய தமிழ் மாத பலனிலே பல விஷயங்களை உங்களுக்காக எடுத்து சொல்லக்கூடிய விஷயங்கள் நிறையா இருந்தாலும் கொடுத்த குறிப்பிட்ட நேரத்திற்குள் ரத்தின சுருக்கமாக உங்களுக்கு சொல்ல வேண்டிய விஷயம், இந்த குரோதி வருஷம் பங்குனி மாதம் அப்படின்னு சொல்லக்கூடிய மீன மாதம் பதினைந்து மூணு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பதிமூணு நாலு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை பங்குனி மாதம் முப்பது நாட்கள். இந்த மாதத்தில் முக்கியமான தினங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது இரண்டு. முதலில் வருவது ஸ்ரீராமநவமி. மற்றபடி மாதம் மாதம் வரக்கூடிய சங்கட சதுர்த்தி, பிரதோஷம் இந்த மாதிரிலாம் இருக்குது. இதில் முக்கியம்னு சொன்னால் முருகப்பெருமானுடைய பங்குனி உத்தரம், அது பதினோராம் தேதியும் வருது, பன்னெண்டாம் தேதியும் வருது. உங்களுடைய அருகாமையில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான் ஆலயத்தில் என்னைக்கு பண்ணுறாங்க அப்படிங்கிறத பொறுத்து. ஏன்னா நட்சத்திர பிரதானம், திதி பிரதானம்னு இருக்குது. நட்சத்திரம்னா உத்தர நட்சத்திரம், பங்குனி மாதத்தில் வரக்கூடிய உத்தர நட்சத்திரம் பங்குனி உத்தரம். சில கோவில்களில் பௌர்ணமி திதியும் பங்குனியில் வரக்கூடிய பௌர்ணமி அந்த உத்தர நட்சத்திரத்தை சேர்ந்து பெய்யக்கூடியது திதி பிரதான இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய சில கோவில்களில் பௌர்ணமி அன்னைக்கு பண்ணுவாங்க, அது பன்னெண்டாம் தேதி. அதே போல் அதுக்கு முன்பாக இந்த மாதத்தில் ஆறு நாலு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று ஸ்ரீராம நவமி, அது ஒரு முக்கியமான தினம். அருகில் இருக்கக்கூடிய ராமர் கோவிலுக்கு சென்று ராம ஜென்ம தினம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஸ்ரீராம நவமி ராமரை போய் வணங்கிட்டு வாங்க. ஸ்ரீராம நவமி அன்று வீட்டில் கூட ராமர் படம் வச்சு கொஞ்சோண்டு பானகம் நீர்மோர் செய்து, இந்த வடப்பருப்புன்னு சொல்லுவாங்க, கோசமல்லின்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் வச்சு நைவேத்தியம் பண்ணி, எப்படி நம்ம ஜென்மாஷ்டமின்னு சொல்லக்கூடிய கிருஷ்ணருக்கு கோகுலாஷ்டமி கொண்டாடுறோமோ அந்த மாதிரி ராமருக்கு ஸ்ரீராமநவமி இதை கொண்டாடுவது மிகவும் நல்லது. அதே போல் இந்த மாதத்தில் தமிழ் மாதம், அதாவது ஏழாம் தேதி முதல், அதாவது சுக்கிரன் அஸ்தமனம் அப்படின்னு சொல்லக்கூடியது இருபத்தொன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து முப்பத்தொன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரை இந்த பத்து நாட்கள் சுக்கிரன் அஸ்தமனம். அந்த காலகட்டங்களிலே நிச்சயதார்த்தமோ திருமணமோ இல்லை அவசியம் ஏற்பட்டால் மாற்றிக்கொள்ளலாம்ங்கிற விசேஷத்தை தவிர கண்டிப்பாக பண்ணியே தீரணுங்கிற சில விசேஷங்களை பண்ணலாம். அதாவது திரட்டி அப்படின்னு சொல்லக்கூடிய புண்ணியாவஜனம், குழந்தை பிறந்த புண்ணியாவஜனம், சில விஷயங்கள் இதெல்லாம் வேறு வழி இல்லை, இன்றியமையாதது, அதெல்லாம் பண்ணிக்கலாம். ஆனால் நிச்சயதார்த்தம் உறுதி பண்ணுறது, திருமணத்துக்கு நாள் குறிக்கிறது, இந்த மாதிரி நிகழ்வுகள்லாம் இந்த பத்து நாளில் பண்ணக்கூடாது. ஏன்னா சுக்கிரன் அஸ்தமனம், சுக்கிரன் அஸ்தமனத்தில் குடும்ப வாழ்க்கைக்கு சம்பந்தப்பட்டவர், அதே போல் ஆயுள் பலத்துக்கு சம்பந்தப்பட்டவர் சுக்கிரன். செத்தார் தமை எழுப்பும் பார்க்கவான் சுக்கராச்சாரி அப்படின்னு சொல்லக்கூடிய, அதனால் சுக்கிரனை கொண்டாடக்கூடிய நாம் இந்த பங்குனி ஏழுலேருந்து பதினேழு வரை எந்த ஒரு சுப விஷயத்துங்களுக்கும் முடிவு செய்யாமல் கொஞ்சம் தவிர்த்து சுக்கிரன் உதயம் ஆன பின்னாடி பண்ணலாம். அது முப்பத்தொன்னாம் தேதி காத்தால ஒன்பதரைக்கெல்லாம் உதயமாயிடுறது. அடுத்ததாக இந்த மாதத்தில் இருக்கக்கூடிய கிரக அமைப்பு அப்படின்னு சொல்கிறது வந்து மீன மாதம் அப்படின்னா சூரியன் மீனத்தில் இருக்கிறது. பங்குனி மாதம்னா சூரியன் மீனத்தில் இருக்கிறது. சூரியனோட சுக்கிரன் வக்கரகதியாக இருக்கிறது இந்த மாதம் பூரா. புதன் வக்கரகதியாக இருந்து திரும்ப கும்பத்தில் மூணு நாளில் திரும்ப கும்பத்துக்கு ரிவர்ஸில் போகிறது. செவ்வாய் இந்த மாதத்தினுடைய முன்பகுதியில் மிதுனத்திலிருந்து அடுத்து கடகத்துக்கு போகிறது. சந்திரனும் செவ்வாயும் இந்த மாதத்தை கடகத்திலிருந்து அது ஆரம்பிக்கிறது, சந்திர மங்கள யோகத்தில் ஆரம்பிக்கிறது. சனி பகவான் கும்பத்தில் இருக்கிறதும், கேது பகவான் கன்னியில் இருக்கிறதும், ராகு மீனத்தில் இருக்கிறதும். அப்போ என்ன, சூரியன், ராகு, புதன் வக்கரகதியாக கொஞ்ச நாள் பின்னாடி போயிட்டு திரும்ப நேர்கதியில் வந்து சூரியனோட சேர்றதும், சுக்கிரன் கூட இருக்கிறதும், இந்த நான்கு கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரக சேர்க்கையானது ஒரே நேர்கோட்டில் வரக்கூடிய அந்த காலகட்டமும் இந்த மாதத்தில் இருக்குது. குரு பகவான் ரிஷபத்தில் இருக்கிறது. இதெல்லாம் ஒரு பன்னிரெண்டு ராசிகளுக்கும் உண்டான சில பெயர்ச்சி பலன்களை கொடுக்கிறது. இந்த மாதம் மிகவும் பன்னிரெண்டு ராசிகளுக்கும் ஓரளவுக்கு மிகவும் நல்ல பலன்களை கொடுக்காட்டாலும் ஒரு நியாயமான பலன்களை கொடுத்து நியாயமான வேலைகளை செய்வித்து எல்லாவித கட்ட நட்டங்களையும் கொஞ்சம் நிவர்த்தி செய்யக்கூடிய மாதமாக இது அமைகிறது. இனி பன்னெண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்க்கலாம். அன்பான தனுசு ராசி அன்பர்களுக்கு நாவல் மீண்டு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த மாதம் பங்குனி மாதம் உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்துல சூரியன், நாலு கிரக சேர்க்கை. எப்படி பார்த்தாலும் நாலு கிரக சேர்க்கை. மாதத்தினுடைய ஆரம்பத்தில், மாதத்தினுடைய கடைசியில் நாலு கிரக சேர்க்கை. நாலாம் இடத்துல ஒரு உயர்ந்த ஒரு கேந்திர ஸ்தானம், அது நாலாம் இடம் சுகஸ்தானம், மாத்திருஸ்தானம், அம்மாவனுடைய நிலைமையை சொல்லக்கூடியது, சொத்து சுகம் இதை பற்றி சொல்லக்கூடியது. இது எல்லாத்துலேயும் அந்த நாலு கிரகங்களும் இருக்குது. அதாவது உங்களுடைய ஏழாம் இடத்த அதிபதி, பத்தாம் இடத்த அதிபதி, பதினோராம் இடத்த அதிபதி, ஆறாம் இடத்ததிபதி, அத்தனை அம்சங்களையும் நிறைவாக கொண்டது இந்த மாதம்னு வச்சுக்கலாம். உங்களுக்கு ஏதாவது சிரமம் இருக்குமானா உங்கள் ராசி அதிபதியான குரு உங்களுக்கு ஆறாம் இடத்துல இருக்கு. அவர் ஒருத்தரை தவிர, அதாவது எல்லாம் நீ உனக்கு கிடைச்சாலும் எதுவுமே உங்களுக்கு பிடிக்கல.
உங்களுக்கு எல்லாம் கிடைச்சா கிடைக்கிது, கிடைக்க போகிறது, கிடைக்கும், கிடைக்கிறதுக்கு உண்டான அத்தனை வேலைகளும் நீங்கள் செய்கிறீங்க. ஆனால் அதெல்லாம் கடைசியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிடிக்கலை. அந்த மனநிலை இருந்தால் எப்படி இருக்கும்? அதுதான் இந்த மாதத்தினுடைய பலன். எப்போவுமே ராசி அதிபதி, இந்த லக்கண அதிபதி எந்த வீட்டில் இருக்காரோ அதை வச்சு ஒரு பலன். இப்போ தனுசு ராசி தனுசு லக்கணம், நான் அதைத்தான் சொல்ல முடியும். தனுசு ராசி மகர லக்கணம், தனுசு ராசி கும்ப லக்கணம், மீன லக்கணம், இந்த மாதிரி பன்னெண்டு லக்கணங்களும் இருக்கும் தனுசு ராசியில். தனுசு லக்கணங்கிறது ஒரு ஸ்பெஷலானது. ராசியும் லக்கணமும் ஒரே மாதிரி இருந்தால் உங்கள் உடல் என்ன அளவுக்கு ஒத்துழைக்குதோ அந்த அளவுக்கு உங்களுடைய எண்ணம் செயல் ஒத்துழைக்கும். உங்களுடைய எண்ணம் செயல் எந்த அளவுக்கு வேகத்தை நினைக்கிறதோ, எந்த அளவுக்கு ஒரு நிதானத்தை கடைபிடிக்கிறதோ அந்த அளவுக்கு உங்கள் உடலும் கடைபிடிக்கும். உயிரும் உடலும் அந்த மாதிரி. அதுக்கு அதிபதி யார்? குரு. அந்த குரு எங்கே இருக்கார்? ஆறாம் இடத்துல இருக்கார். அப்போ குரு பெயர்ச்சி ஆயிடுத்துன்னா உங்களுக்கு யோகம் உண்டு. யோகம் மூணு யோகம், ராஜயோகம், விபரீத ராஜயோகம். உங்கள் ராசிக்கு விபரீத ராஜயோகம்னா யார் கொடுக்கணும்? செவ்வாய் கொடுக்கணும், சுக்கிரன் கொடுக்கணும், சந்திரன் கொடுக்கணும். சந்திரன் சந்திராஷ்டமத்தில் வந்துடுறது. இந்த சந்திராஷ்டமம் அப்படின்னா உங்களுக்கு இந்த சந்திரன் கொடுக்கக்கூடிய ராஜயோகம் எப்போ வரும்? குறைந்தபட்சம் ஆறு நாலு, ஏப்ரல் ஆறுலேருந்து ஏப்ரல் ஆறு ஏழு எட்டாம் தேதி வரைக்குமே உங்களுக்கு இந்த சந்திரனால் விபரீத யோகம் இருக்கும். என்ன நீங்கள் நினச்சிங்களோ அதை செய்யக்கூடிய நேரம். சுக்கிரன் கிடையாது. ஏன்னா சுக்கிரன் வந்து நாலாம் இடத்துல வீட்டிலையும் வேலை செய்யணும், வெளியிலையும் வேலை செய்யணும். ஓய்வு ஓய்வு என்ன சொல்லலாம், ஓய்வு, அமைதி, இந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு மன ரீதியான ஒரு அமைதி, உடல் ரீதியான அமைதி, இதெல்லாம் உங்களுக்கு எடுக்கிறதுக்கு உங்களுக்கு கிடைக்காது. கிடைக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்படணும். ஆனால் பல விஷயங்கள் உங்களுக்கு நல்ல விஷயங்கள் நடக்கும். அதை எதிர்பார்த்து காத்திருக்கிறது நல்லது அனைத்து வயதினருக்கும். படிக்கக்கூடிய மாணவர்கள் சிறப்பாக படிக்கக்கூடிய நேரம் இது. மாணவ மாணவிகள் அதிகமாக தாய் தந்தைக்கு செலவு வைக்கக்கூடிய மாணவர்களாக இருப்பார்கள் இந்த மாதத்தில். அதே போல் வெளி வட்டார பழக்க வழக்கங்கள், படிக்கக்கூடிய மாணவர்கள் குழந்தைகளுக்கு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். இருபத்தைந்து வயதுக்கு மேலே இருக்கக்கூடிய அத்துணை ஆண்கள் பெண்களுக்கும் படிப்பு முடிக்கிறதுல எந்த கஷ்டமும் கிடையாது. பெண்களுக்கு திருமணத்துக்குண்டான நேரம் காலம் அமைஞ்சிருக்கு. குருபலன் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க கோச்சார ரீதியாக. ஆனால் அந்த குருபலன் இருக்கா இல்லையாங்கிறது சொந்த ஜாதகத்தை வச்சு தெரிஞ்சுக்கலாம். இந்த ஒரு வருஷம், அப்போது ஒரு வருஷமாக உங்களுக்கு திருமணம் நடக்கலை அப்படின்னா குருபலன் ஒரு வருஷமாக இல்லைன்னு சொல்லி ஓரமாக வச்சிடலாமா? அப்படி முடியாது. எப்போவுமே திருமணங்கிறது ஒரு அதிர்ஷ்டம். எப்படி அதிர்ஷ்டம்னா, ஆணுக்கோ பெண்ணுக்கோ ஆரம்பித்தா ஒரு நாலு jathagam, அஞ்சு jathagam, ஒரு ஏழு ஜாதகத்துக்குள்ளே அதுக்கு அவ்வளோதான் பார்க்கணும். அதுக்குள்ளே உங்களுக்கு மாப்பிள்ளையோ பொண்ணோ கிடைச்சிடும். சும்மா குருபலன் இல்லை, அது அவரை சொன்னார், இவர் அதை சொன்னார், அவர் ஆணையை சொன்னார், இவர் பூனையை சொன்னார்னு சொல்லி நிறையா ஜாதகங்களை தட்டி போகிற மாதிரி தான் எல்லா பெற்றோர்களும் பண்ணுறாங்க. அப்படி இருக்கக்கூடாது. புரோக்கரை வந்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் புரோக்கருக்கு திருப்திப்படுத்தப்பட்டால் மாப்பிள்ளையோ பொண்ணையோ சொல்கிறது, அப்புறம் அவங்க ஏதாவது சொன்னால் இவர் அது கேள்விக்கு பதில் சொல்ல முடியுமா பெப்பப்பேங்கிறது, நிலைமையை மாற்றி சொல்கிறது, இதெல்லாம் திருமண தடையை கொடுக்கக்கூடிய விஷயங்கள். அதெல்லாம் இல்லாமல் தனுசு ராசிக்கு பேச்சுவார்த்தை ஆரம்பித்தா கண்டிப்பாக ஒரு ஆறு ஏழு வரன் வது, ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, இந்த நேரத்தில் ஆரம்பிச்சு இந்த பங்குனி மாதம் ஆரம்பித்தா கிடைச்சிடும். நல்லா இருக்குது. ஏன்னா பத்தில் கேது சந்திரன் கூட வருது. அப்போ என்ன வசனம் வரும்னா, அம்மாவோ அப்பாவோ என்ன சொல்லுவாங்கன்னா, டேய் நான் நன்னா இருக்கும்போதே கல்யாணம் பண்ணிக்கடா கண்ணு, பாப்பா நான் நன்னா இருக்கும்போதே கல்யாணம் பண்ணிக்க பாப்பா அப்படின்னு பொண்ணுக்கிட்ட கொஞ்சம் கெஞ்ச வேண்டிய சூழ்நிலை வரும், பையன்கிட்ட கொஞ்சம் கெஞ்ச வேண்டிய சூழ்நிலை வரும். அது தப்பே இல்லை. சிம்பதி கிரியேட் பண்ணாமல் சுப நிகழ்ச்சிகள் நடக்கிறது ரொம்ப கஷ்டம்தான். நாற்பது வயதுக்கு மேலே இருக்கக்கூடியவர்கள் உத்தியோகஸ்தானம் சிறப்பாக இருக்குது. பத்தில் கேது, சில மேலதிகாரிகளுடைய ப்ரெஷர் கொஞ்சம் அதிகமாக இருக்கும், வெளியூர் மாற்றல் இருக்கும், நல்லது நடக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். யாரை பற்றி எதை சொன்னாலும் காதில் போட்டுக்காமல் நீங்கள் பாட்டுக்கு உங்கள் வேலையையும் உங்கள் குடும்பத்தையும் பார்த்துக்கிறது நல்லது. வியாபாரிகளுக்கு வியாபாரம் சிறப்பாக இருக்கும், லாபம் கிடைக்கும். தொழில் ரீதியாக உங்களுக்கு வெளியூர் பிரயாணங்கள் நல்ல ஒரு யோகத்தை கிடைக்கும்.
குடும்பத்தில் ஒரு அமைதியான சூழ்நிலை, நல்ல ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலை இருக்கும். அம்மாவனுடைய ஐம்பத்தஞ்சு வயசுக்கு மேலே இருக்கிறவங்க அம்மாவையும் அப்பாவையும் கவனிச்சுக்கிறது நல்லது. ஏன்னா சூரியன் ராகு சேர்க்கை, சந்திரன் கேது சேர்க்கை இந்த மாதத்தில் வருது. அது குறிப்பாக என்ன சொல்லலாம், உத்திரம், அஸ்தம், சித்திரை இந்த நட்சத்திரம் வரக்கூடிய அந்த மூன்று நாட்களும் அம்மாவனுடைய உடல்நலனில் ரொம்ப அக்கறை எடுத்துக்கணும். அவங்கள பக்கத்தில் இருந்து பார்த்துக்கணும். ரொம்ப வயதானவர்களாக இருந்தால் பக்கத்துலேயே இருக்கணும். அவங்களுக்கு ஆறுதலாக நாலு வார்த்தை சொல்லணும். நான் சொல்கிறது ஐம்பத்தஞ்சு வயசில் இருக்கக்கூடிய ஆண்களுக்கோ பெண்களுக்கோ அம்மாவனுடைய நிலை. ஐம்பது வயசுலேருந்து அறுபது வயது வரை இருக்கக்கூடியவர்கள் உத்தியோகஸ்தானத்தில் எதிர்பாராத தன வரவு உண்டு, பணவரவு உண்டு, பாக்கெட் ரொம்பவும், ஏதாவது பொன் பொருள் சேர்க்கை, வீடு நிலம் ஏதாவது வாங்கக்கூடிய சூழ்நிலைகள் இருக்குது. அதுக்கெல்லாம் தனி ஜாதக அமைப்பே இருக்குது. எல்லாராலையும் வீடு வாங்கிட முடியாது, எல்லாராலையும் நிலம் வாங்கிட முடியாது. அப்படி வாங்கினாலும் அதை தக்க வைத்து அதை கடைசி வரை ஆண்டு அனுபவிக்கக்கூடிய சூழ்நிலையும் எல்லாருக்கும் கிடைக்காது. அதாவது ஜாதகத்தில் அந்த அஞ்சு ஒம்போதுங்கிறதும் உழைச்சி கடன் இல்லாமல் கையில் காசு போட்டு வாங்குறதுங்கிறது அந்த ஏழு பத்தை வச்சும் சில ஜாதக அமைப்புகள் இருக்கும், அதை வச்சு தான் பார்க்க முடியும். ஆனால் இந்த அறுபது வயதுக்கு மேலே அறுபத்தைந்து வயதுக்குள்ளே இருக்கிறவர்கள் இருக்கிற இடத்த விற்றுட்டு புது இடம் வாங்குறதோ இல்லை அடிஷ்னலாக இன்னொரு இடம் வாங்குறதோ நல்லது. வேண்டாத வேலை, செய்யக்கூடாத காரியங்கள் என்ன அப்படின்னா, வெயில் நேரத்தில் பகல் நேரத்தில் எங்கேயும் போக வேண்டாம். அதிகமாக லாகிரி வஸ்துக்கள்னு சொல்லக்கூடிய அந்த போதை பொருள்களை தொடாதீர்கள், அதை உபயோகிக்காதீர்கள். எனக்கு தெரிஞ்சு அறுபது வயசுக்கு மேலே இருக்கிறவங்க எத்தனையோ பேர் இந்த டாஸ்மாக்குன்னு சொல்லக்கூடிய விஷயங்களை வந்து யூஸ் பண்ணுறாங்க. தயவு செஞ்சு அதெல்லாம் கட் பண்ணிடணும், கூடாது. இந்த நேரத்தில் கண்டிப்பாக கூடாது. நன்றி, வணக்கம்.